இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வெறிச்சோடி காணப்பட்ட திகில் சாலை. நள்ளிரவில் புகுந்த ராட்சச கரடி. அடுத்த நிமிடத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். நீலகிரியில் திக் திக். மலை மாவட்டமான Nilgiri என்பது அறுபத்தி ஐந்து சதவிகிதம் வனப்பகுதியாகவும் தேயிலை தோட்டங்களும் நிறைந்த பகுதியாக உள்ளது. அதே நேரத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான நீலகிரியில் இதமான காலநிலையை அனுபவிப்பதற்காகவும் இயற்கை வளம் மிகுந்த வனப்பகுதிகள் மற்றும் சுற்றுலா மையங்களை கண்டு ரசிக்கவும் தமிழகத்தின் பிற மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகின்றனர். அதே நேரத்தில் அங்கு வனவிலங்குகளின் ஆதிக்கமும் அதிகமாக உள்ளது. இந்நிலையில் Nilgiri மாவட்டம் உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் வனவிலங்குகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது வெயில் காலம் துவங்கியுள்ள நிலையில் உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து அட்டகாசம் செய்து வருகிறது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் காலையிலும் மாலையிலும் ஒருவித அச்சத்துடனே வீட்டை விட்டு வெளியே வருகின்றனர். அது மட்டுமின்றி வனப்பகுதியில் இருந்து இரவு நேரங்களில் வெளியே வரும் வனவிலங்குகள் அங்கிருக்கும் விவசாய தோட்டங்களில் புகுந்து சேதப்படுத்திவிட்டு அதிகாலை நேரத்தில் எல்லநல்லி கெட்டக்கட்டி கிராமத்தின் வழியாக காட்டுக்குள் சென்றடைகின்றன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காட்டுக்குள்ளிருந்து வெளியே வனவிலங்குகள் எல்லநல்லி கெட்டக்கட்டி கிராமத்தில் சுற்றித் திரிகிறது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி சிறிது அடங்குவதற்குள் ராட்சச கரடி ஒன்று அதே பகுதிக்குள் வந்துள்ளது. அதே வேளையில் இத்தகைய விலங்குகள் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து கிராமத்தில் உள்ள வளர்ப்பு நாய் மற்றும் ஆடுகளை வேட்டையாடி வருகிறது. இதனால் கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே வீடியோவில் நள்ளிரவு நேரத்தில் ஊர் மக்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் திடீரென குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த சிறுத்தை ஒன்று அங்கிருக்கும் வீடுகளில் புகுந்து வேட்டையாட காத்திருந்தது. ஆனால் அங்கு எந்த உணவும் கிடைக்காத நிலையில் இந்த சிறுத்தை வேறு இடத்திற்கு சென்று விட்டது. இத்தகைய சூழலில் அடுத்த சில நிமிடங்களில் அதே பகுதியில் புகுந்த ராட்சச கரடி ஒன்று குடியிருப்பு வீடுகளில் சுற்றித் திரிந்துள்ளது. தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பதைபதைக்க வைக்கிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே அச்சப்படுகின்றனர். இந்நிலையில் ஊருக்குள் உலா வரும் சிறுத்தை மற்றும் கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன் பேரில் காட்டு விலங்குகளை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஊருக்குள் உலாவும் சிறுத்தை மற்றும் கரடியின் சிசிடிவி காட்சிகள் பார்ப்போரை பதைபதைக்க வைக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.